நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான்காட்டிலேயே அடுத்து வந்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு சிறுகதை. சிறுகதை உன்னை பார்த்து கொண்டு இருந்தால். ஆக்கம் கனடாவிலிருந்து கவிதாயினி த்ரீசா இந்திராணி. அந்த கதைக்கு அவரே குரலும் கொடுத்து பதிவு செய்து இப்போது காற்றாலையில் தவள வருகின்றது சிறுகதை. அந்த அற்புதமான சிறுகதையை எல்லோரும் கேட்டுவிட்டு உங்களது ஆதரவை தாருங்கள். காத்திருக்கின்றோம். இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Canadian Tamil Kaathe.
உன்னை பார்த்து கொண்டிருந்தால். அன்று காலையில் தான் இத்தாலியிலிருந்து மலேசியா வந்திறங்கிய பாக்கியலட்சுமி தன் 35 வயது மகன் பிரதீபனுடனும் பேரன் திலானுடனும் ஷாப்பிங் செய்வதற்காக அருகில் இருந்த மால் ஒன்றினுள் நுழைந்தார். கலகலவென்ற சிரிப்பொலி அவர்களை திரும்பி பார்க்க வைத்தது. ஏறக்குறைய 25 வயதுடைய 3 இளம் பெண்கள் சிரித்துக்கொண்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். பாக்கியலட்சுமியின் 4 வயது பேரன் அவர்கள் அருகில் ஓடிச் சென்று ஏதோ பேசி சிரித்துக் கொண்டிருந்தார். பாக்கியலட்சுமி சிறிது கோபத்துடன் சிறுவனின் கையை பிடித்து இழுத்தார். அவன் பாட்டியிடம் ஐஸ்கிரீம் கேட்டு பிடிவாதம் பிடிக்கத் தொடங்கினான். அந்த 3 இளம் பெண்களில் ஒருத்தி புன்னகையுடன் பாட்டியை பார்த்து சைகையால் இவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கவா என்பது போல் கேட்டார். பேரனின் பிடிவாத குணம் தெரிந்த பாட்டி வேறு வழியின்றி சரி என்பது போல் தன் தலையை அசைத்தார். உடனே அந்த பெண் சிறுவனின் கையை பிடித்து அழைத்துச் சென்று பக்கத்தில் இருந்த ஐஸ்கிரீம்களில் அவன் விரும்பியதை வாங்கி கொடுத்தான். பின் அவன் அதை சாப்பிடும் வரை குழந்தை போல் அவனுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். பாக்கியலட்சுமியின் மகன் பிரவீன் எதிலும் தலையிடாமல் சற்று தொலைவில் நின்று நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அந்த பெண்ணின் கள்ளமில்லாத சிரிப்பும் கருவண்டு போல் அங்கும் இங்கும் அலைபாயும் கண்களையும் பார்த்த பார்வதிக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அதற்கிடையில் வர்ஷா தன்னை பற்றிய விவரங்களை எல்லாம் கூறிவிட்டு நட்புறவோடு தன்னுடைய வீட்டுக்கு வந்து தேநீர் சாப்பிட்டு போகுமாறு அன்புடன் அழைத்தார். பாக்கியலட்சுமியும் உடனே சம்மதித்து அவர்களுடன் மூவரும் சென்றனர். வர்ஷா அவர்களை தன் வீட்டிற்குள் அமரச் செய்து தன் தந்தையை அழைத்தாள்.
சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுது, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே.
வர்ஷா தந்தையை அழைத்ததும் 70 வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் மலர்ந்த முகத்துடன் வெளியே வந்து அவர்களை வரவேற்றார். வர்ஷா எல்லோருக்கும் தேநீர் கொடுத்துவிட்டு சிறுவன் டிலானுடன் விளையாட தோட்டத்திற்கு ஓடிவிட்டார். பாக்கியலட்சுமி தங்களை பற்றி அவள் தந்தையிடம் கூறத் தொடங்கினார். ஐயா, என் மகனின் மனைவி விவாகரத்து வாங்கிக் கொண்டு 2 வருடங்களுக்கு முன் 2 வயது டிலானையும் விட்டுவிட்டு இன்னொரு திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டார். குழந்தையை நான் தான் 2 வருடங்களாக வளர்க்கிறேன். எனக்கு உங்கள் மகள் வர்ஷாவை மிகவும் பிடித்து விட்டது. அத்துடன் குழந்தையும் அவளுடன் நன்றாக பழகிவிட்டது. என் மகனுக்கு இப்போது தான் 35 வயது. உங்களுக்கு விருப்பமென்றால் உங்கள் மகளை கேட்டு எங்களுக்கு தெரிவியுங்கள் என்று கூறிவிட்டு தன் தொலைபேசி இலக்கத்தையும் அவரிடம் கொடுத்துவிட்டு எல்லோரும் புறப்பட்டனர். வர்ஷா எல்லோரையும் சாப்பிட அழைத்தார். சிறுவன் டிலானும் அவள் ஊட்டுவதை மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அவர்களும் திருப்தியுடன் சாப்பிட்டுவிட்டு ஓட்டலுக்கு புறப்பட்டனர். வர்ஷாவின் தந்தை டாக்ஸி ஒன்றை அழைத்து அவர்களை அனுப்பி வைத்தார். பின்னர் மகள் வர்ஷாவிடம் அவர்கள் வந்த நோக்கத்தை கூறி மகளின் விருப்பத்தை கேட்டார். அதற்கு அவள், அப்பா, நீங்கள் விரும்பினால் எனக்கும் ஓகே தானப்பா என்றார். இதுவரை எனக்கு நல்லது தானே செய்திருக்கிறீர்கள் என்று பாசத்தோடு கூறியவள் தந்தையை அணைத்துக் கொண்டாள். அவரும் மறுநாள் அவர்களுக்கு தங்கள் விருப்பத்தை தெரிவித்தார். அடுத்த வாரமே மிகவும் சாதாரணமான முறையில் திருமணத்தை நடத்தியும் வைத்தார் அவள் தந்தை. திருமணம் முடிந்து அவர்களுடன் அவள் தந்தையும் இத்தாலிக்கு சென்றார். ஒரு வாரம் மகிழ்ச்சியுடன் அவர்களுடன் தங்கி இருந்தார். பின் மகளை அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கலங்கிய கண்களுடன் மலேசியா திரும்பினார் தந்தை.
உனக்கென மட்டும் வாழும் இதயமணி, சித்திரல் தேரோ சிவண்டு கட்டழகோ முத்திரை காட்டும் முழுமதி பெண்ணோ இத்தரை வண்ணம் இரட்டிக்க வந்தாயோ சுற்றும் பூமிக்கு சக்கரமானாயோ உனக்கென மட்டும் வாழும் இதயமடி.
வர்ஷா திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. அவள் வசித்த வீட்டுக்கு அருகில் பல கடைகள் இருந்தன. அவைகளில் ஒரு கடைக்கு சிறுவன் டிலானுடன் சென்று மிட்டாய் வாங்கி இருவரும் சாப்பிடுவார்கள். அந்த கடையை நடுத்தர வயதுடைய சரளா என்ற ஒரு தமிழ் பெண் நடத்தி வந்தாள். அவளுடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு திரும்புவாள். ஒரு நாள் சரளாவுடன் 28 வயது மதிக்கக்கூடிய ஒரு இளம் வாலிபனும் இருந்தான். சரளா அவளை பார்த்து, இது என் தம்பி இளங்கோ, படித்து முடித்துவிட்டு வந்திருக்கிறான், வேலை ஒன்று கிடைக்கும் வரை இருப்பான் என்று தன் தம்பியை அறிமுகம் செய்து வைத்தார். அதன் பின் சரளாவின் தம்பியும் சரளாவை போலவே மிக அன்போடும் இரக்கத்தோடும் அவளுடன் பழகினார். வர்ஷாவிற்கு திருமணமாகி ஒரு வருடமாகிவிட்டது. டிலானும் பாடசாலைக்கு போகத் தொடங்கிவிட்டான். சிறிது சிறிதாக மாமியார் தன் சுயரூபத்தை காட்டத் தொடங்கினார். மருமகள் வர்ஷா எதை செய்தாலும் அதில் பிழை காணத் தொடங்கினார். முடிந்தவரை பொறுமையாக இருந்தவள் இனியும் பேசாமல் இருக்கக்கூடாது என்று மாமியாரை எதிர்த்து பேசினாள். இதை கேட்டுக்கொண்டு உள்ளே வந்த அவள் கணவன் அவள் கன்னத்தில் பளீரென்று அறைந்தான். வர்ஷா நிலை குலைந்து விட்டாள். தந்தையிடம் இருக்கும் வரை ஒரு அடி கூட வாங்கி இருக்க மாட்டாள். நாளுக்கு நாள் அவர்கள் ஏசுவதும் அடிப்பதும் அது அதிகமாகிவிட்டது. அவளுக்கு ஆறுதலாக இருந்தது கடையில் இருந்த சரளாவும் அவன் தம்பியும் தான். தற்கொலை செய்யலாமா என்று கூட ஒரு தடவை எண்ணினார். ஆனால் சரளா அவளுக்கு தைரியம் கூறினார். ஒரு நாள் வர்ஷாவின் கணவன் அவளை அடித்த அடியில் அவளால் ஒரு வாரம் எழுந்திருக்க முடியாமல் போய்விட்டது. இனியும் இங்கே இருப்பதில்லை என்று தீர்மானித்த வர்ஷா போலீஸ் லாயர் என்று போய் விவாகரத்து வாங்கிவிட்டார். வேலை ஒன்று கிடைக்கும் வரை சரளாவுடன் தங்கினார். சரளாவின் தம்பி வேலை கிடைத்து அமெரிக்கா போயிருந்தார். அதனால் அங்கே தங்கக்கூடிய வசதி இருந்தது. சில நாட்கள் சரளாவுடன் தங்கியிருந்த வர்ஷா ஒரு வேலை கிடைத்ததும் தனியாக போய்விட்டார். என்றாலும் அவள் சரளாவையும் மறக்காமல் வார இறுதி நாட்களில் வந்து சிறிது நேரம் சந்தோஷமாக பேசியிருந்து விட்டு போவாள்.
திகட்டாத காதல் திருமா உன்னில் பகலோ இரவோ பற்று மாறுமா? திகட்டாத காதல் திருமா உன்னில் பகலோ இரவோ பற்று மாறுமா? உரைக்கும் மொழியில் உரசும் உதடுகள் கரைக்கும் மனதை காரணம் புரியாது. தென்ற வீசிடாத தேகம் குளிருதே, ஒன்றன் மூச்சில் உலர்ந்தே போகும்.
ஒரு நாள் அவளுக்கு ஒரு புது நம்பரிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. ஹலோ, நான் தான் இளங்கோ, சரளாவின் தம்பி என்றான். அவளுக்கு அவன் குரல் கேட்டதும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் தொழில், அவன் நலம் எப்படி என்றெல்லாம் அக்கறையோடு விசாரித்தார். அவனும் எல்லாமே நன்றாக இருக்கிறது வர்ஷா, ஆனால் என் அக்கா தான் உங்களுக்கு நிகழ்ந்தவற்றையெல்லாம் சொல்லி மிகவும் துக்கப்பட்டான் என்றான். வர்ஷா மௌனமாக விம்மத் தொடங்கினார். உடனே அவன், சரி சரி வர்ஷா, நீங்கள் அழ வேண்டாம், நீங்கள் எடுத்த முடிவு சரியானதே. நாங்கள் மனிதரோடு வாழ வேண்டுமே தவிர மிருகங்களோடு அல்ல. உங்களை முதன் முதல் எங்கள் கடையில் பார்த்த உடனே உங்கள் கள்ளமில்லா சிரிப்பும் பார்வையும் பேச்சும் என் உள்ளத்தில் இடம் பெற்று விட்டது. பின்னர் தான் நீங்கள் திருமணமானவர் என்பதை அறிந்து ஒதுங்கி பழகினேன். அடுத்த வாரம் ஒரு மாத விடுமுறையில் இத்தாலிக்கு வருகிறேன் என்று கூறிவிட்டு தொலைபேசியை துண்டித்து விட்டார். வழமை போல சரளாவை பார்க்க சென்றாள் வர்ஷா. அவளிடம் இளங்கோ பேசியதை கூறினான். சரளாவும் தன் தம்பி தன்னிடம் இதையெல்லாம் கூறியதாக சொல்லிவிட்டு வர்ஷாவின் கைகளை பிடித்துக் கொண்டு, வர்ஷா, என் தம்பி உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான் என்றார். வர்ஷாவின் உள்ளத்தில் ஏதோ ஒரு இனிய உணர்வு ஊடுருவியது. கண்களை மூடி மெல்ல புன்முறுவல் பூத்தார். அவள் மனக்கண் முன்னே இளங்கோ நின்று சிரித்தான். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டான். வர்ஷா நாணத்துடன் தலை குனிந்து புன்முறுவல் பூத்தார்.
அடுத்த வாரம் இளங்கோ வந்தான். அக்காவுக்கும் வர்ஷாவுக்கும் கொண்டு வந்த பரிசுகளை கொடுத்தான். பின்னர் வர்ஷாவை அழைத்து கொண்டு பூந்தோட்டத்திற்கு சென்றான். இருவரும் அமர்ந்து மகிழ்ச்சியாக பேசத் தொடங்கினர். வர்ஷா, உன்னை அடுத்த வாரம் திருமணம் செய்து கொண்டு அமெரிக்கா அழைத்து போவேன் என்றான். அவள் மௌனமாக இருந்தாள். என்ன வர்ஷா, பேச்சு வரமாட்டேங்கிறது என்றான் சிரிப்புடன். இப்போ இப்போ பேச்சு வராது இளங்கோ, பாட்டு தான் வருகிறது என்றாள். ஓ அப்படியா என்றவன், உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும் என்று பாடத் தொடங்கினான். அவள் நாணத்தோடு அவன் தோளில் சாய்ந்தாள்.
நோக்க எண்ணம் இன்று இனிக்க கண்டேன் பெண்மை அருகில் பேருவகை தந்திட விண்ணில் பறந்தேன் வெண்ணிலவு தொட்டேன். கண்ணும் கண்ணும் கலந்து நோக்க எண்ணம் இன்று இனிக்க கண்டேன் பெண்மை அருகில் பேருவகை தந்திட விண்ணில் பறந்தேன் வெண்ணிலவு தொட்டேன். எனது விழியில் உனது பார்வையை தினமும் காண்கிறேன். தெரியும் ஓவியமாய் கனவில் வந்தவை கண்ணில் தெரியவே மனத்தில் என்றுமே மகிழ்வை தந்ததே. கண்ணும் கண்ணும் கலந்து நோக்க எண்ணம் இன்று இனிக்க கண்டேன் பெண்மை அருகில் பேருவகை தந்திட விண்ணில் பறந்தேன் வெண்ணிலவு தொட்டேன். தீட்டிய மையிலே திகை புருவதனமும் நாட்டிய தாரகையால் நர்த்தனம் புரியவே ஏட்டிலே கவிதையை எழுதினேன் அவளுக்காய். பூட்டிய மனக்கதவை புதிதாக்கி திறந்தாள். கண்ணும் கண்ணும் கலந்து நோக்க எண்ணம் இன்று இனிக்க கண்டேன் பெண்மை அருகில் பேருவகை தந்திட விண்ணில் பறந்தேன் வெண்ணிலவு தொட்டேன்.
எத்தனை தடவை பிறவி எடுத்தாலும் சித்தத்தில் அவளையே சிலையாக காண்பேன். முத்திரை பதித்த முதல் நிலவெனவே புத்தியில் ஏற்றினேன், பூரிப்பு கொண்டேன். கண்ணும் கண்ணும் கலந்து நோக்க எண்ணம் என்று இனிக்க கண்டேன். பெண்மையில் பேருவதி தந்திட விண்ணில் பறந்தேன், நிலவு தொட்டேன்.